அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். இது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக பார்த்தா தான், அதாவது உங்களுடைய date of birth, time of birth, place of birth, அது ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரம், அந்த பிறந்த நேரத்தில் கண்டிப்பாக பிழை இருக்கும். அதாவது ஒரு 4:50க்கு பிறந்திருக்காங்கன்னா 4:50க்கு கண்டிப்பாக பிறக்க மாட்டாங்க. அவங்க 4:49க்கு பிறந்திருக்கலாம், இல்லை 4:51க்கு பிறந்திருக்கலாம். அந்த ஒரு நிமிஷத்தில் மாறிடுமானா உண்மையாகவே மாறிடும். அந்த ஜாதகங்களில் நின்ற உபநட்சத்திரம் வாயிலாக, உபநட்சத்திரங்கிறது இருக்கிறதுலே மினிமம் ஆஃப் உபநட்சத்திரங்கிறது 40 செகண்டு. ஸோ அதில் வந்து நிறையா விஷயங்கள் மாறிடும்னு சொல்லலாம். அது எந்த 40 செகண்டுன்னு தெரியாது. 10லேருந்து வரக்கூடிய 40 செகண்டா இல்லை 30லேருந்து வரக்கூடிய 40 செகண்டா, அது உங்கள் ஜாதகங்களில் பார்த்தா தான் தெரியும். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு சந்தேகம் சொல்கிறது, சந்திராஷ்டமம் வந்து பயங்கரமாக பாதிக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு வேலை செய்யாது. சந்திராஷ்டமம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் பாவகத்தோடைய நின்ற உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அதுதான் சந்திராஷ்டமமாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் பெரிய கன்ஃபியூஷன்லாம் வேண்டியது இல்லை. பல ஜாதகங்களில் அது நைட்டே கிராஸ் ஆயிரும் சந்திராஷ்டமம். அதனால் போட்டு மனசை போட்டு உழட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, லக்ன பலன்கள் தான் ரொம்ப முக்கியமான பலன்கள். இப்போ நான் எக்ஸாம்பிள் மிதுன ராசி மிதுன லக்னம்னா மிதுன லக்னத்துக்கான பலன்கள் 70% வந்து வேலை செய்யும். ஒருவேளை நீங்கள் கும்ப ராசியாக இருந்தீங்கன்னா ராசி பலன்கள் கும்ப ராசிக்கான பலன்கள் பார்க்கும்போது 30% தான் வேலை செய்யும். அதனால் உங்கள் லக்னத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி பிறக்கும். அதே மாதிரி உங்கள் ஜாதகங்கள் பார்க்கணுன்னா அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. நான் கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு அனுப்பிச்சி விட்டேன்னா உங்களுடைய கம்ப்ளீட்டான ஜாதக அனாலிசிஸ் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் என்ன இருக்கோ கிளியர் பண்ணுவேன். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 18ஆம் தேதி 24ஆம் தேதி வரை பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக பார்க்கணும்னா மகாலய பட்சம், மகாலய அமாவாசை இதெல்லாம் நடக்க போகிறது. அந்த வாரம் முடிஞ்சதுன்னா மகாலய அமாவாசை, 25ஆம் தேதி அமாவாசை, 18ஆம் தேதி 24ஆம் தேதி வரை சதுர்தசி திதி வரைக்கும் இருக்கும். ஸோ சதுர்தசி திதிங்கிறது இறந்தவர்கள் முன்னோர்கள் இந்த ஒரு 15 நாட்கள், அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை மகாலய பட்சம். ஸோ இந்த மகாலய பட்சத்தில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு ஒரு திதிக்குமே ஒரு ஒரு ஐதீகம், ஒரு ஒரு சங்கல்பம் இருக்கிறது. அதில் உங்கள் முன்னோர்களுக்கான பிரார்த்தனை பண்ணுறது, பித்ருக்களுக்கான பிரார்த்தனை பண்ணும் பொழுது பெரிய அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய லைஃப் நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தை லைஃப் நல்லாயிருக்கும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், நிச்சயார்த்தம் நடக்கும், திருமண காரியங்கள் நடக்கும், வீடு வண்டி வாசல் சொத்துக்கள் அமையும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் வந்து பித்ருக்களுக்கான அனுகிரகம் வேணும்னா முன்னோர்கள் பிரார்த்தனை பண்ணணும். ஒரு படையல் வைத்து கும்பிடுறது இதெல்லாம் கஷ்டம் சார், எங்களுக்கு தெரியாது சார்னு சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு ஒரு தானம் பண்ணுறது, ஒரு அகத்திக்கீரை தானம் பண்ணுறது, இல்லை ஒரு வாழைப்பழம் கொடுக்கறது, உங்களால் ஆன யதாசக்தி பண்ணுறது. இதையும் மேலே முடியலைன்னா ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கான செருப்பு வாங்கி கொடுக்கறது, போர்வை வாங்கி கொடுக்கறது, தலகாணி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களுக்கு போடக்கூடிய உடைகளை வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்கள் உங்களை வந்து தீர்க்கமாக ஆசீர்வதிப்பாங்க. இது பண்ண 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 உங்கள் லைஃப்பில் நீங்கள் பாருங்கள், இந்த ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். நீங்கள் ஒரு தடவை பண்ணும்பொழுது பெருசாக பாதிப்பு வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வராது. ஆனால் மகாலய பட்சத்தில் பண்ணும்பொழுது ஒரு தடவை பண்ணும்பொழுது 100 தடவைக்கான பலன்கள் கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களால் ஆனது பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் மிக முக்கியமான 2 கிரகங்கள் சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரனோட இணைவு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இணைய போகிறது. அதே மாதிரி சூரியனும் புதனும் வக்கரமடைந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. குழந்தை பிராப்தம் ஏற்படும், கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவீங்க. கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு மிக மிக யோகமான காலகட்டங்கள். பல பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக போகும். மனசுக்கு நிம்மதி சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்து மகிழக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரம் குழந்தை கன்சீவ் பண்ணிங்கன்னா அருமையாக வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படப்படுது. குழந்தைகள் ரீதியாக பல விஷயங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்திருக்கும். திடீரென்று ஒரு யோகம் உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கிறது, எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு வருவது, திடீர் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் பண வரவுகள், ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட சேர்க்கை. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு காரு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய தன்மைகள் நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷம் பார்த்தோன்னா 100க்கு 70%, பொருளாதார ஏற்றம் 90% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.